இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்ததுக்கே அவருக்கு எரிச்சல்.
யோவான் சுவிசேஷம் அந்த கல்யாணத்துக்கும் இதுக்கு என்ன அர்த்தம் இருக்கும்?
அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
நம்ம அப்ப இப்ப அவங்க இவங்க எவ்வளவு தெரிஞ்சு உள்ளவங்களா இருந்துக்கிறாங்க பாரு.
அதை கேட்டுங்கிறாங்க.
இவங்க போதக சமத்தனை இருந்தா தான் தெரியுது. இவங்க
இந்தியா ஜனாதிபதி யாரும் தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் எங்க தெரியுது?
கர்த்தருக்கு கேட்டான்.
அங்கே போ ஜெபிக்கிறான்னு சொல்கிறேன் பொய்யா? அங்கே போ இந்த ஆண்டோட பிள்ளைங்க ஜெபிக்கிறாங்க, தேவன் கேட்கிறாங்க சொல்றது பொய்யா? ஆமாங்க.
ஆமா, இதை செய்து ஒரு தண்டியார்
தேவனுக்கு தண்டி படுறது. தேவனுடைய பிரச்சனை போ அழிக்கிற மாதிரி இருக்கு.
ஐயா எல்லாத்தையுமே காசு பண்ணானுங்கிறாரு.
ஐயா கீழே பார்த்து மேலே போய் பார்த்து வர்றாரு.
பார்த்து ஐயா.
மருது மலை, மருது மலை, இதுதான் மருது மலை, மறுரூபமாகிற மலை இதுதான். ஐயா இதுதான் மறுரூபமாகிற மலை, இதுதான் மருது மலைன்னு சொல்றது. ஐயா
யார் நீங்கள்?
நாங்கள் தீவிரவாதிகள்.
மிட்டாய் சட்டை போட்டு சொந்திருக்காரு.
வேற வழி இல்லை.
என்னை அழைத்து வந்த நோக்கம் என்ன?
ஜெபிப்பதற்கு.
ஓ, உங்கள் ஆண்டவர் யாரு? ஹலோ
அல்லங்கடி அல்லங்கடி பார்த்தேனா அல்லங்கடி டோய் அடையா அல்லங்கடி டோய் அடியா அல்லங்கடி டோய் ஐயா.
ஹலோ, மிட்டாய்க்கார அது?
அம்மா ஐயா மூணு வெயிட்டுக்கிறேன் நான்.
அம்மா அம்மா அம்மா.
அவங்க போகிறாங்க, இவங்க போகிறாங்க. பொண்ணு மஞ்சள் அப்படியே அழகா அழகா பொலாய்ச்சி பார்த்து நான் பார்க்குறேங்க. அவர் அழகா ஃபுல் பட்டினியில் போறாரு. அவரு போட்டுட்டாங்க. நான் விருப்பம் தான் வரத்துக்கு போகிறேன்.
அப்பா ஒரு நாள் கூப்பிட்டாங்க.
அப்பா
அப்பா நான்
நான் சொல்லிட்டேன் சார், அப்பா எவ்வளோ அருமையாக இருக்குது.
தார தார அழகார.
ஒன்று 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 கிடையாது. நீயே போட்டு கிடையாது.
குடிச்சு பார்க்கலாமா?
கொஞ்சம் வாயில் ஊற்றி போ. தனியாக தனியாக போய் ஊற்றி மேலே வா.
சீக்கிரம் சீக்கிரம் மேல
ஓய்,
போ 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 ஏந்துப்பா.
ஓய்.
கை மைக்க வெளி போ
ஆ சரி.
பெருமாயா, மோகனியா, சீக்கிரம் வாங்க.
சரி வைப்பா, நான் பார்த்து ஐயா.
பக்தா, உன் பக்தியை கண்டு வந்திருக்கிறேன், உனக்கு என்ன வேணும் கேளு, இப்போதே கொடுக்கப்படும்.
ஸ்தோத்திரம்.
உன் வேண்டுதல் என்ன?
ஹல்லேலூயா. குசியாங்க நீ வேற.
ஏய்
என்ன தெரியல, என் மேல ஏறி வந்தோன்னு ஒரு வயசு இருக்கு.
அப்படியே எல்லாம் ஃபுல் சார்ஜ்.
ஐயா, வல்லமையில் ஆவியானவர் நம்மில் வந்து விட்ட காரணே.
உடனே பத்து வந்துருப்பாங்க.
ஒரு அழகான
சரி,
கண் மூடிட்டாங்களா?
இங்கே
ஆ அப்படிங்களா ஐயா? ரொம்ப நல்லா இருக்கீங்களா ஐயா? அப்புறம் ரொம்ப உங்களால் பார்க்கவே முடியல. சரியா சரி, இனிமேல் நான் வந்தேன்னா உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்ல சொல்கிறேன். இப்போ உடம்பு நல்லா இருக்கையா? அப்படிங்களா ஐயா?
ஓகே.
உங்களை பார்க்கும் நேரே வந்து உங்களுக்கு நேரடியாக வந்து ஜெபிக்கிறதே நான் வந்துடுறேன் ஐயா. பார்த்தாலாம் தகப்பனாருக்கா ஜெபிக்கிறப்பா. கர்த்தாவே, மனநிலையோடு வேதனையோடு இருக்கிற மகனுக்கு அடிக்கடி ஏற்படுகிற நான் சிறுமையா இருக்கிறப்பா. அவ்வளவு ஒரு வயதான மனுஷனுக்கு நான் ஜெபிப்பதற்கு கூட தகுதியற்றவன்.
ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா.
ஆனால் ஒரு நாமத்தை கொண்டு இயேசுவே ஒரு வார்த்தை அனுப்பி இப்போதே ஓ அக்கினியா இறங்கு வார்த்தை அப்பா.
ஆமென். ஹல்லேலூயா ஆண்டவரே.
உதரண சத்தலபா தேவனுடைய ஆட்டுக்குட்டி ரத்தம் இப்போதே இறங்குவதாக.
அக்கினி அனுப்புகிறார். ஹல்லேலூயா.
இயேசுவின் ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிக்கும் சொல்கிறேன்.
ஹல்லேலூயா ஆண்டவரே. ஆமென்.
தேவனுடைய மகிமை, தேவனுடைய வல்லமை இப்போது தேவனுடைய இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஓ தகப்பனே, பிதாவே, ஓ நீராண்டவரே, நான் உன்னை இள வயதில் முதிர் வயதில் தாங்குவேன் சொன்னீங்களப்பா.
ஹல்லேலூயா ஆண்டவரே.
ஐயா, இந்த முதிர் வயதில கர்த்தர் தாங்குவீராக.
ஜான ஜான்.
கர்த்தருக்கு சித்தமானால் அந்த அன்பான தகப்பனார் மறுபடியும் நேரடியாய் பார்க்க தேவன் எனக்கு உதவி செய்யப்பா.
ஆமென்.
உடைய மகன் எங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறோம் சரீரத்தில், மனரீதியா, எல்லா விதமாக உடைய கரத்தை ஒப்பு கொடுக்கிறோம்.
ஹல்லேலூயா. ஆமாண்டவரே. ஹல்லேலூயா. பரிசுத்தப்படு.
நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. அப்பா அப்பா நான் வந்து பாக்குறேன்பா.